வசனத்தை குறித்து, ஆண்டவருடைய அன்பை குறித்தெல்லாம் சந்தேகங்கள் உள்ளத்தில் இருக்கும்போது பாருங்க, அது ரொம்ப பெரிய ஒரு தோல்வியை வாழ்க்கையில் ஏற்படுத்தும். ஏன்னா ஆண்டவருடைய அன்பை சந்தேகிக்க ஆரம்பிச்சிங்கன்னா எதுக்குமே உங்கள் விசுவாசமே வேலை செய்யாது. உங்கள் ஜெபம் பண்ணி பிரயோஜனம் இல்லை. அப்புறம் bible ஐ தூக்கிட்டு முன்னையும் பின்னையும் போய் பிரயோஜனம் கிடையாது.
நீரோடாய் தேடி கதறும் மான் போல் உள்ளம் உம்மையே நாடிடுதே. நீரென் உள்ளத்தின் வாஞ்சை நிதம் உம்மை ஆராதிக்க வாஞ்சிப்பேன். நீரோடாய் தேடி கதறும் மான் போல் உள்ளம் உம்மையே நாடிடுதே. நீரென் உள்ளத்தின் வாஞ்சை நிதம் உம்மை ஆராதிக்க வாஞ்சிப்பேன். நீரென் பெலன் எந்தன் கேடகமே, என் ஆவி இசைந்திடும் புகலிடமே. நீரென் உள்ளத்தின் வாஞ்சை நிதம் உம்மை ஆராதிக்க வாஞ்சிப்பேன். நீரோடாய் தேடி கதறும் மான் போலுள்ள உம்மையே நாடிடுவே. நீரென் உள்ளத்தின் வாஞ்சை நிதம் உம்மை ஆராதிக்க வாஞ்சிப்பேன்.
Thanjai C S I தூய பேதுரு ஆலயத்தில் போதகர் sam பி chelladurai பேசுகிறார். நாள் மார்ச் மாதம் முப்பது, முப்பத்தி ஒன்று மற்றும் ஏப்ரல் ஒன்று ஆகிய நாட்களில் தினமும் மாலை ஆறு முப்பது மணிக்கு. இடம் சிஎஸ்ஐ தூய பேதுரு ஆலயம், மானம்புச்சாவடி, தஞ்சாவூர் ஒன்று. மேலும் விவரங்களுக்கு கீழ்காணும் எண்களில் தொடர்பு கொள்க.
எண்பத்தி ஆறாவது சங்கீதம் பதினைந்தாவது வசனத்தை வாசிக்கிறேன், கேட்போம். எண்பத்தி ஆறு பதினைந்து. ஆனாலும் ஆண்டவரே, நீர் மன உருக்கமும் இரக்கமும் நீடிய பொறுமையும் பூரண கிருபையும் சத்தியமும் உள்ள தேவன். இப்போ நான் அந்த வாசித்த வசனம் சொல்லுகிறது, மன நீர் ஆண்டவரே நீர் மன உருக்கமும் இரக்கமும் நீடிய பொறுமையும் பூரண கிருபையும் சத்தியமும் உள்ள தேவன் அப்படின்னு சொல்லியிருக்குது. தேவனுடைய அன்பை ஒரு ப்ராப்பர் கான்டெக்ஸ்டில் சொல்லியிருக்குது. வெறும் அன்பை மட்டும் சொல்லலை, அவர் மன உருக்கம் இரக்கமும் நீடிய பொறுமையும் பூரண கிருபையும் சத்தியமும் உள்ள தேவன். அன்பு இருக்கிறதுனால சத்தியத்தை ஒதுக்கி வச்சுட்டு வெறும் அன்பு கூறலாம்னு சொல்ல முடியாது. சத்தியம் இருக்குது, நியாயம் இருக்குது, நீதி இருக்குது, இதெல்லாம் தேவனத்தில் இருக்குது, அன்பும் இருக்கிறது. மொத்த கான்டெக்ஸ்டில் தான் அதை பார்க்கணும். இன்னொரு மொழிபெயர்ப்பை வாசிக்க விரும்புகிறேன். ஆங்கிலத்தில் மெசேஜ் டிரான்ஸ்லேஷன் என்கிற ஒரு மொழிபெயர்ப்பு இருக்கிறது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் டிரான்ஸ்லேஷன் அது. சில வசனங்களை ரொம்ப நச்சுன்னு சொல்லும். எப்படி சொல்லணுமோ அதை அதனுடைய அர்த்தம் தெளிவாக விளங்கிக்கிற மாதிரி நச்சுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஆங்கில மொழிபெயர்ப்பு. இந்த வசனத்தை எப்படி சொல்லியிருக்கு பாருங்க. அங்கே எண்பத்தி ஆறாவது சங்கீதம் பதினஞ்சாம் வசனம் வாசிக்கிறேன். But you, O God, are both tender and kind, not easily angered, immense in love, and you never, never quit. இந்த கடைசி பகுதி ரொம்ப பிடிக்குது எனக்கு. நீர் ஒருபோதும் அன்பு காட்டி காட்டி ஓஞ்சிடுறதில்லை. You never never quit. சலிச்சு போச்சுங்க, காட்டுற வரைக்கும் காட்டிட்டேன் நான், அன்பு எவ்வளோ செய்யணுமோ செஞ்சிட்டேன் நான், சலிச்சு போச்சு, வெறுத்து போச்சு இப்போ ஜனங்கள்கிட்ட கேட்குறீங்க இல்லையா? ஆண்டவருடைய அன்பு சலிச்சே போகிறதில்ல, வெறுத்தே போகிறதில்ல. அந்த பாயிண்ட் ரீச் பண்ணுறதே கிடையாது. பாருங்க, ஆண்டவருடைய அன்பு என்றென்றைக்கும் உள்ளது. எல்லாம் சொல்லுவோம், தேவனுடைய அன்பு என்றென்றைக்கும் உள்ளது. எபிரேய மொழியில் ஹெசத் என்கிற வார்த்தை ஏற்கனவே போதிச்சிருக்கிறேன். உடன்படிக்கை குறித்து பேசும்போது, புதிய உடன்படிக்கை குறித்து பேசும்போது இந்த எபிரேய மொழியில் உள்ள ஹெசத் என்கிற ஒரு பாப்புலர் word, புதிய பழைய ஏற்பாட்டு படிக்கிறவங்களுக்கு அந்த வார்த்தை நிச்சயமாக படிச்சாகணும். ஹெசத் என்கிற வார்த்தை எந்த எபிரேய வார்த்தை தெரியலனாலும் அது தெரியணும். ஹெசத் என்கிற வார்த்தை, இந்த ஹெசத் என்கிற வார்த்தையை பல விதமாக மொழிபெயர்க்கிறாங்க. லவ்விங் கைண்ட்னஸ் நிறைய இடத்துல மொழிபெயர்க்கிறாங்க, இரக்கம்னு சில இடங்களில் மொழிபெயர்க்கிறாங்க, இப்படிலாம் மொழிபெயர்க்கிறாங்க இல்லையா?
அந்த ஹெசத்தை பற்றி சொல்லும்போது, ஹெசத்தை பற்றி நிறைய சொல்லியிருக்கு பாருங்க, இரநூறு தடவைக்கு மேலே வருது ப- பழைய ஏற்பாட்டில் மட்டும். அது சங்கீதம் நூற்றி முப்பத்தாறில் மட்டும் அந்த ஹெசத் அன்பு எப்படி என்றென்றைக்கும் இருக்கிற அன்புன்றது இருபத்தாறு முறை திரும்ப திருப்பி சொல்லுது. கர்த்தர் நல்லவர், கிருபை என்றென்றும் உள்ளது, என்றும் உள்ளதுங்கிறத இருபத்தாறு முறை திரும்ப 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 திரும்ப. ஏன் அத்தனை முறை சொல்லணும் கொஞ்சம் யோசித்து பாருங்க. ஒட்டு மொத்தமாக சேர்த்து ஒரு தடவை ரெண்டு தடவை சொல்ல போத சொன்னால் பத்தாதா? முதல்ல ஒருக்க கடைசியில் ஒருக்க சொல்லி விட்டுருக்கலாம். மறுபடியும் மறுபடியும் அதை வலியுறுத்துகிறது வேத வசனம். தேவன் தேவனுடைய அன்பு என்றென்றும் உள்ளது என்கிறதை அது வலியுறுத்துகிறது. ஆனால் இன்னைக்கு பாருங்க, பிசாசனுடைய ஸ்ட்ராட்டஜி, அவனுடைய ஒரு தந்திரம் என்னன்னா, தேவனுடைய அன்பை குறித்து ஜனங்களுடைய உள்ளத்திலே ஏராளமான சந்தேகங்களை எழுப்புவதுதான் பிசாசனுடைய தந்திரமாக இருக்கிறது. ஜனங்களை கெடுக்கணும்னு நினைச்சான்னா, கர்த்தர் அன்பு இல்லாதவர், அவர்கிட்ட இரக்கமே இல்லை, அன்பே இல்லை, அவர் நல்லவரே இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை லேசாக உள்ளே போடுறது. ஆதியிலிருந்தே இதுதான் பாருங்க. ஏதேன் தோட்டத்தில் வந்து ஏவாள்கிட்ட பேசுகிறான், இந்த விருட்சத்தின் விருட்சங்கள் கனி ஒன்றையும் புசிக்கக்கூடாதுன்னு கர்த்தர் சொன்னாரா? அப்படி சொல்வாரா? ஒன்றையுமே சாப்பிட வேணாம், இவ்வளோ பெரிய தோட்டத்தை வச்சுட்டு இவ்வளோ மரங்கள்லாம் வச்சுட்டு அப்படிப்பட்ட கர்த்தரை என்ன சொல்கிறான், இந்த கனிகளில் எதையுமே நீ புசிக்கக்கூடாதுன்னு சொன்னாரா? ஒன்றாம் வசனத்தை வாசித்து பாருங்க, மூணாம் அதிகாரத்தில். கனிகள் எதையுமே புசிக்கக்கூடாதுன்னு சொன்னாரா? கேட்குற கேள்வியே ஒரு குதர்க்கமான ஒரு கேள்வி, ஒரு மனசுக்குள்ள ஒரு தீமையை பொ விதைக்கிற ஒரு கேள்வி. பொல்லாதவர் அவர், இவ்வளோ மரம் வச்சிருக்கிறாரு, ஒன்று கூட தொட வேணான்னு சொன்னாரா, புசிக்க வேணான்னு சொன்னாரா அப்படின்னு. அந்த அம்மா அதுக்கு மேலே என்ன சொன்னார்ன்றது சரியாக விளங்கிக்கல. புருஷன்கிட்ட தான் சொன்னார், புருஷன் தான் இவர் இந்த அம்மாவுக்கு சொல்லியிருக்கணும். அவன் ஒரு நல்ல டீச்சர் கிடையாது போல இருக்குது, அவன் நல்லா போதிக்கிறவன் கிடையாது போல இருக்குது, அவன் குழப்பத்தை உண்டு பண்ணிட்டான். அதுக்கு இந்த அம்மா சொல்லுது, புசிக்கவும் வேண்டாம் தொடவும் வேண்டாம்னு சொன்னார். இந்த மரத்தின் கனியை, எல்லா மரத்தையும் கனின்னு சொல்ல, ஒரு மரத்தின் கனியை புசிக்கவும் வேணாம் தொடவும் வேணாம். அது குழப்பம். அவன் வேற குழப்பத்தை உண்டாக்க பார்க்குறான். நல்ல கேண்டிடேட்டிங்க, நல்ல ஆள் சிக்கிச்சு. ஏற்கனவே குழம்பி போய் கிடக்குது. கர்த்தர் என்ன சொன்னார்னு. கர்த்தர் புசிக்க தான் வேணான்னாரு, தொட வேணான்னு சொல்லலை. நிறைய பேருக்கு இந்த மாதிரி வசனத்தை குறித்து ஆண்டவருடைய அன்பை குறித்தெல்லாம் சந்தேகங்கள் உள்ளத்தில் இருக்கும்போது பாருங்க, அது ரொம்ப பெரிய ஒரு தோல்வியை வாழ்க்கையில் ஏற்படுத்தும். ஏன்னா ஆண்டவருடைய அன்பை சந்தேகிக்க ஆரம்பிச்சிங்கன்னா எதுக்குமே உங்கள் விசுவாசமே வேலை செய்யாது. உங்கள் ஜெபம் பண்ணி பிரயோஜனம் இல்லை. அப்புறம் பைபிளை தூக்கிட்டு முன்னையும் பின்னையும் போய் பிரயோஜனம் கிடையாது. நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன் எல்லாம் பண்ணேன்னு சொல்லி பிரயோஜனம் கிடையாது. ஆண்டவருடைய அன்பு மேலேயே நம்பிக்கை இல்லையே, அவர் என்ன அன்பு கூர்றாரான்றதுலேயே ஆழமான ஒரு நம்பிக்கை. எந்த சூழ்நிலையிலும் எல்லா நேரத்திலையும் அன்பு கூர்றாரு. நான் பிறக்க முன்னாடியே என்ன பார்த்தாரு, என்ன அன்பு கூர்றாரு. பிறந்த பிறகு என்ன அன்பு கூர்றாரு, பாவம் செஞ்ச பிறகு என்ன அன்பு கூர்ந்தாரு, நான் மனம் திரும்பின பிறகு அன்பு கூர்றாரு, இப்போ நான் தவறுகளை செய்யும் போது அன்பு கூர்றாரு, நல்லா இருக்கும் போது அன்பு கூர்றாரு. அவருடைய அன்பு என்றென்றும் உள்ளது.
அப்படிங்கிற அந்த சந்தேகம் தீர்ற வரைக்கும், அந்த என்றென்றும் உள்ளதுங்கிறது ஆழமா வர்ற வரைக்கும் விசுவாசமே நல்லா வேலை செய்யாது பாருங்க. வெற்றி உண்டாகிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஆண்டவரையே சந்தேகப்படுறோம் இல்லையா? பிசாசு ஒரு பெரிய ஜெயம் உண்டாயிடுது. என்னைக்கு சந்தேகத்தை உண்டாக்குறனோ அன்னைக்கு ஒரு பெரிய ஜெயத்தை அவன் அடைஞ்சிடறான். உள்ளத்துல லேசா ஒரு விதையை போட்டுட்டு கர்த்தர் நல்லவர் இல்லைங்கிற மாதிரி ஒரு விதையை போட்டான்னா அவன் பெரிய வெற்றியை அடைந்துடுறான். ஆகவே நிறைய கிறிஸ்தவர்கள் எப்படி பார்ப்பீங்க? நிறைய கிறிஸ்தவர்கள் இன்றைக்கு எப்படி இருப்பாங்கன்னா, தொண்ணூறு சதவீதம் எப்படி இருப்பாங்கன்னா, ஆண்டவருடைய அன்பை பெறுவதற்கான ஒரு பெரிய முயற்சியில ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அவருடைய கிறிஸ்தவ வாழ்க்கையே கடவுளுடைய அன்பை பெறுறதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? கொஞ்சம் காணிக்கை கொடுக்கலாமா? நான் அதை வேணா கொடுத்துட்றேன், இதை வேணா கொடுத்துட்றேன், கோயிலுக்கு வேணா இவ்வளோ வேணா காசு கொடுத்துட்றேன் நான். என்னதுக்குன்னா அன்பை பெறுறதுக்கு. இல்லை நான் கோயிலுக்கு வேணா ஒழுங்காக வந்துடுறேங்க என்ன, அதுக்கு ஆண்டவருடைய அன்பை பெறுறதுக்கு நான் இதை செய்திடுறேன், அதை செஞ்சிடறேன், அப்படி பண்ணிடுறேன், இப்படி பண்ணிடுறேன், ஆண்டவருடைய அன்பை பெறுவதற்காக. பாருங்க, ஒன்று சொல்லிக் கொள்றேன் நான் இன்றைக்கு உங்களுக்கு, இங்கே வர்றவங்க ஏஎஃப்டிக்கு வர்றவங்களுக்கு சொல்கிறேன், ஆண்டவருடைய அன்பை பெறுகிற முயற்சி வேண்டாம், அது வீண் முயற்சி. ஏனென்றால் அவர் உங்களை அன்பு கூறுகிறார். அவருடைய அன்பை ஏற்கனவே நீங்கள் பெற்று விட்டீர்கள். அவர் அன்பாகவே இருக்கிறார். அவர் நேற்று இன்னைக்கும் என்னைக்கும் உங்களை அன்பு கூறுவார், எல்லா சூழ்நிலையிலும் அன்பு கூறுவார். தெரியும், ஆமா, நம்மள சிலர்லாம் பல்வேறு தவறுகளை செய்துட்டோம், செய்திருக்கிறோம். தவறுகள் நம்முடைய வாழ்க்கையில நடக்கலாம். நடந்தா பரவாயில்ல, நீங்க பாட்டு பண்ணுங்க, இவர் பாட்டுக்கு அன்பு கூறுவார் அப்படி சொல்ல நான் நான் சொல்றேன், எது நடந்தாலும் அவர் அன்பு கூறுறாரு. ஒரு சூத்திரம் மாதிரி ஒன்று சொன்னேன், அதை நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, ஒரு ஃபார்முலா மாதிரி அன்பை புரிஞ்சு கொள்றதுக்கு. அது என்ன? பாவியின் மேல் தினந்தோறும் சினம் கொள்ளுகிற தேவன் வாஸ்தவம் இல்லையா? சங்கீதம் ஏழு பதினொன்னுல அதை வச்சு சொன்னேன். பாவத்தின் மேல வெறும் சினம் தான் இருக்குது அவருக்கு, கோபம் தான் இருக்குது. கோபத்தை தவிர வேற எதுவும் கிடையாது. இரக்கம் கிடையாது, மன உருக்கம் கிடையாது, சாந்தம் கிடையாது, நீடிய பொறுமை கிடையாது. பாவத்தை வெறுக்கிறார் அவர், பாவத்தை பகைக்கிறார். பாவத்தின் மேல வெறும் கோபம் தான். ஆனா பாவியின் மேல அப்படி சொல்லவே முடியாது. பாவியின் மேல வெறும் கோபம் இல்லை. கோபம் இருக்குதா? ஆமா இருக்குது. ஏன்னா பாவம் செய்யறானே, பாவம் அவனுக்குள்ள இருக்குது, அதனால அவர் மேல அவன் மேல கோபம் இருக்குது. ஆனால் கோபம் மட்டும் இல்லை, அவன் மேல இரக்கமும் இருக்கிறது, மன உருக்கமும் இருக்கிறது, அன்பும் இருக்கிறது. நல்லா புரிஞ்சுங்க. உங்களை மாதிரியே தான் உங்க பிள்ளை தப்பு செய்து கோவப்படுறீங்க. கோவப்படுறீங்கன்றதுனால சுத்தமா வெறுத்துட்டீங்கன்னு அர்த்தமா? பிள்ளைய கொன்னே போட்டுருவீங்கன்னு அர்த்தமா? கை எடுத்துருவீங்க, கால் எடுத்துருவீங்கன்னு அர்த்தமா? அழிச்சிருவீங்கன்னு அர்த்தமா பிள்ளைய? கிடையாது. கோபப்பட்டீங்கன்றதுனால அப்படியெல்லாம் அர்த்தம் கிடையாது. கோவப்படுறீங்க ஏன்னா அந்த பிள்ளை தப்பான வழியில போயிட்டு இருக்குது, தவறான காரியங்களை செய்துன்றது கோவப்படுறது. கோவப்படலைன்னா தான் ஆள் கோளாறுன்னு அர்த்தம். கோவப்படாத ஆளு, ஸ்தோத்திரம் பிரதர், நான் எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருப்பேன் பிரதர், பிள்ளை டெய்லியும் குடிக்கிறான், ஸ்தோத்திரம் காத்திருக்கு.
என்ன ஆளு பொங்கி வரவன் நம்ம உள்ள இருந்து, ஐயோ கெட்டு போறானே, அழிஞ்சு போறானே, இப்படி இருக்கிறான், அறிவு இல்லாமல் இருக்கிறானே அப்படின்ற கோபம் இருக்கதான் செய்யும். அதே நேரத்தில் அன்பு கலந்த கோபம், அது அன்பு இருக்குது. அந்த பிள்ளையை விடுவிக்கிறதுக்காக, அதுலேருந்து தப்பு வைக்கிறதுக்காக, அந்த பிரச்சனையை போக்குறதுக்காக என்ன வேணா செய்கிறேன்ற அந்த அன்பு உள்ள இருக்கத்தான் செய்யுது. கர்த்தர் அப்படிதான் பாருங்க. அது கர்த்தருடைய சாயல். அது அவர் நம்மளை அவர் மாதிரியே உண்டாக்கி இருக்கிறார். சரி, அப்ப அதனால ஞாபகம் வச்சுக்கணும், பாவியின் மேல வெறும் கோபம் தான் இருக்குது, அது பாவத்தின் மேல வெறும் கோபம் தான் இருக்குது, பாவியின் மேல வெறும் கோபம் இல்லை, அவன் மேல அன்பு, இரக்கம், மன உருக்கம் எல்லாமே அவருக்கு இருக்குது. சரி, பைபிள்ல பல உதாரணங்களை பார்க்கலாம். ஆதாம் ஏவாளையே எடுத்துங்க, பாவம் செஞ்சாங்க, கர்த்தர் கோவப்பட்டு நாசமா போவே நீ போ, பாவம் செஞ்சிட்ட, இனிமே உருப்படவே மாட்டே நீ அப்படின்னு விரட்டி விட்டாரா? கிடையாது. வர்றாரு, தோட்டத்தில் கூப்பிடுறாரு, என்னப்பா ஆச்சுன்னு விசாரிக்கிறாரு. அவன் சொல்றான், அவன் சாக்கு போக்கெல்லாம் சொல்றான், இந்த மனைவி நீர் கொடுத்த மனைவி தான், உம்முடைய மிஸ்டேக் தான் இது, ஆக்சுவலாக சொல்ல போனால் நீர் தான் இதுக்கு பொறுப்புன்னு மனைவி மேலே சொல்றான்னு நினச்சிக்காதீங்க. அவன் அவன் கடவுள் மேலேயே பழி போடுறான். இது யார் கொடுத்தது? நீர் தானே கொடுத்தீரு, இதனால தான் வந்தது வம்பே, அங்கே தான் ஆரம்பிச்சதுன்னு பழி போடுறான் பாருங்க. எல்லாம் போட்டு அவனை விசாரித்து எல்லாம் பண்ணி அவன் நிர்வாணியாக இருக்கிறான், வெட்கம், அவமானம், தலை குனிஞ்சு நிற்கிறான். அத்தி இலையில வஸ்திரத்தை தரித்து தண்டி அவமானத்தை மூடுறதுக்காக, நிர்வாணத்தை மூடுறதுக்காக மூடிட்டு வெக்கி தலை குனிஞ்சு நிற்கிறான். கர்த்தர் சொல்றாரப்பா, இந்த வஸ்திரம் இன்னும் ரெண்டு நிமிஷத்துலேயே கிழிஞ்சிரும், உட்காந்து எந்திரிச்சின்னா டரு டருன்னு வந்துடும், அசிங்கம். உனக்கு நான் நல்ல வஸ்திரம் பண்ணித்தரேன், நீ நிர்வாணி அசிங்கமா இந்த உலகத்துல நீ அவமானப்படுறது எனக்கு பிரியம் இல்லை, அவமானப்படுறதுக்காக நான் உன்னை உன்னை உண்டாக்கல, தப்பு பண்ணிட்ட, அதுக்குரிய பிரா அதுக்குள்ள பிரதிபலனை நீ அனுபவிச்சு ஆகணும், ஆனா உன்னை நான் நேசிக்கிறேன், எனக்கு அன்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அவரே தோலினால் ஆன உடையை அவனுக்கு ஏற்படுத்தி அவனை உடுத்துகிறார். உடுத்தி தான் வெளியே அனுப்புறாரு. அவன் இனிமே இருக்க முடியாது, ஏன்னா பரிசுத்த தேவனோட இந்த பாவி இருக்க முடியாது பாருங்க. என்னங்க கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டா என்ன அப்படின்றாங்க. சரி, ஏன் அவர் விட மாட்டாரா? நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி விடுவோம், ஏன்னா நம்மளும் பாவி அவனும் பாவி, சரி ரெண்டு பேரும் ஒத்து போய்க்கலாம், நீயும் பாவி நானும் பாவி, என்ன நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, உன்னை நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்னு போயிடுவோம். அவர் ஒத்து போக முடியாது, ஏன்னா அவர் பரிசுத்தர், பாவத்தை நோக்கி பார்க்க கூடாத சுத்த கண்ணர். அவர்கிட்ட இருந்து அட்ஜஸ்ட் பண்ணா கிடையாது. பாவம்னா அவுட், அவ்வளவுதான், வெளியே போன்றாரு. பாவி அவர் ஒன்னா சேர முடியாது, பாவம் அவர் ஒன்னா வர முடியாது. ஆகவே பிரிவினைங்கிறது, தேவனை விட்டு பிரியறதுன்றது அங்கே அவசியமாயிடுது. அது வேற, அதுக்கு பதிலே கிடையாது. அது நிச்சயமா அது அவசியம், ஏன்னா அவர் பரிசுத்தர். ஆனாலும் அன்பு அங்கே ஓங்கி நிற்கிறது, கடவுளுடைய அன்பு.
கடவுளுடைய அன்பு அவன் பேரில் இன்னும் இருக்குதான். வெளியே போகிறான், இருந்தாலும் கடவுள் அவனுக்கு கிருபையாக இருந்து அவனை தொடர்ந்து நடத்ததான் செய்கிறாரு. இந்த உலகத்தில் அவன் விதைச்சா விளையும்படி தான் செய்கிறாரு, மழை பெய்யும்படி தான் செய்கிறாரு, காரியங்களை வாய்க்கும்படி தான் செய்கிறாரு. ஏன்னா ஒரேடி அவனை இது பண்ணி விட்டுல, அவன் தேவனுடைய பிரசன்னத்தில் வாழ முடியல, அவருடைய சமூகத்தில் இருக்க முடியல, அவருடைய முகம் அவர் பேரில் அவன் பேரில் பிரகாசிப்பிக்க பண்ண முடியல. ஏன்னா இப்போ அவன் பாவி, கர்த்தர் பரிசுத்தர், பிரிவினை ஏற்பட்டுருச்சு. இருந்தாலும் அன்பு அங்கே இருக்கிறது. நோவாவை எடுத்துங்க, எல்லாரும் அழிஞ்சாங்க, உலகமே அழிஞ்சது. அவ்வளோ அக்கிரமம் உலகத்தில் அழிக்க வேண்டியதாயிடுச்சு. டாக்டர்கிட்ட போனால் கால் எடுத்தால் தான் ஆள் பிழைப்பான்றப்ப கால் எடுத்துடுறாங்க இல்லையா? காலை எடுத்த டாக்டரை கெட்டவர்னு சொல்ல முடியாது. அவர் கெட்டவராக இருக்கிறதுனால கால் எடுக்கல, நல்லவராக இருக்கிறதுனால தான் எடுத்தார். உயிரை காப்பாற்றுறதுக்காக எடுத்தார் அது நடவடிக்கை. சில நேரத்தில் கர்த்தர் அந்த மாதிரி கால் எடுக்கிற நடவடிக்கை செய்ய வேண்டியதாக இருக்குது. bible அப்படி இருக்குது. சோதோம் கொமோராவை அழிச்சாரு, உலகத்தையே இப்போ வெள்ளத்தினால் அழிச்சார். ஏன்னா விட்டா ஒருத்தன் கூட மீற மாட்டான், உலகமே அழிஞ்சிரும், மனு வர்க்கமே அழிஞ்சிரும் பாருங்க. ஒருத்தன் கூட மிச்சம் மீதி இருக்க மாட்டான். ஆண்டவருடைய சிருஷ்டிப்பில் எல்லாமே கெட்டு போயிடும். அந்த மனு வர்க்கத்தை காப்பாத்துறதுக்காக ரைச்சஸ் சீட், நீதி உள்ள ஒரு வித்தை காப்பாற்றி ஒரு மனுஷனை காப்பாற்றி அதன் மூலமா நல்ல ஜனங்க உருவாகிறதுக்காக மனு வர்க்கத்தை அழிவிலிருந்து காப்பாற்றுவதற்காக கொஞ்சம் பேர் அழிக்க வேண்டியதாக இருந்தது. ஏன்னா அது மூலமாக தான் பெரிய மனு வர்க்கம் உண்டாக முடியும். அது கால் எடுக்கிற நடவடிக்கை மாதிரி, ஒரு ஆப்ரேஷன் மாதிரி. என்ன பண்ணுறது, அது துக்ககரமான ஒரு காரியம். கர்த்தர் ரொம்ப சந்தோஷப்பட்டாருன்னு நினைக்கிறீங்களா? ஆஹா, உலகத்தையே பாரு, ஒரு நிமிஷத்தில் நான் அழிச்சிட்டேனாக்கும், மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டி வெள்ளம் வந்து எல்லாம் அடிச்சுட்டு போயிட்டானாக்கும், வாரிக்கிட்டு போயிடுச்சாக்கும் அப்படின்னு கர்த்தர் ஒன்றும் சந்தோஷப்படுறது இல்லைங்க. கர்த்தர் எப்படிப்பட்டவர்ன்றதை நீ காமிக்கிறேன், விளங்கிக்குவீங்க நீங்கள். அன்பு கூர்றார் கர்த்தர். அவன் நோவா பாருங்க, அவ்வளோ ஒரு காசு அவனை அவனையும் அவன் குடும்பத்தையும் எட்டு பேரை காப்பாத்துறார் கர்த்தர். காப்பாற்றி விட்டு மழையெல்லாம் ஓஞ்சி தண்ணியெல்லாம் வத்தி எல்லாம் பண்ணி போய் நல்லா வாழ்க்கை நடத்தியான்னு திரும்பி ஆசீர்வதிச்சா போய் நல்லா குடிச்சுட்டு நிர்வாணமாக படுத்து கிடக்குறான் தன்னுடைய குடும்பத்தாருக்கு முன்னால. கர்த்தர் அவமானப்படுத்துகிறான் பாருங்க. கர்த்தருடைய ஒரு பெரிய கிருபை அவனுக்கு இருந்தது, அதையெல்லாம் மதிக்காம அவன் வந்து நடந்து கொள்கிறான். கர்த்தர் அவனை சுத்தமாக ஒதுக்கிட்டாரா? அவனுடைய சந்ததி ஆசீர்வதிக்காம விட்டாரா? கிடையாது. கர்த்தர் அன்புள்ளவராய் இருக்கிறார். அதே மாதிரி ஆபிரகாமை பாருங்க, அவன் பண்ணாத தப்பா? எல்லாரையும் விட்டுட்டு நான் காட்டுகிற தேசத்துக்கு போனா கூடயே லோத்தெல்லாம் கூப்பிட்டு வர்றான். கூப்பிட்டு வந்தது இல்லாமல் நான் காட்டுற தேசத்துக்கு போனால் அங்கே ஒரே பஞ்சமாக இருக்கு ஆண்டவரே, நான் வேற ரூட்டில் போகிறேன், போல எகிப்துக்கு போயிடுறேன், அங்கே சாப்பாடு இருக்குன்றாங்க, நீர் சொல்கிற இடம்லாம் சரிப்பட்டு வராது, நான் அங்கே போகிறேன்னு சொல்லி எகிப்துக்கு போகிறான். அங்கே போனால் ராஜா அவனுடைய மனைவியை எடுத்துக்கிறான். அந்த ராஜாட்ட பொய் சொல்கிறான், இவ வந்து என்னை சகோதரி எடுத்துக்கிறேன்னா எடுத்துக்கும் தாராளமாக, நான் உனக்கு மச்சான் ஆயிடுறேன் அப்படின்று பொய்யெல்லாம் சொல்லி, இந்த பொய் ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை சொல்லி, அப்பேற்பட்ட ஒரு ஆசாமி பாருங்க.
அவன் தப்பு இல்லாதவன் கிடையாது. ஆபிரகாம், ஆபிரகாமுடைய விசுவாசம், ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம்லாம் சொல்றான். அவனுக்கு இத்தனை கோளாறு பாருங்க. அப்புறம் மனைவி சொல்றா, கர்த்தர் என்னையா புள்ள தரேன் தரேன்றாரு, இன்னும் தரவே இல்லை, வயசு வயசாகி போயிடு, வயசாகிட்டே போகுது, இன்னும் கொஞ்ச நாள் போனால் ஆளே செத்து போயிடுவ போல இருக்கு, நீ சீக்கிரம் பிள்ளைய பெற்றுக்கோன்னு சொல்லி ஒரு இன்னொரு பெண்ணுக்கு அவனை இன்னொரு பெண்ணின் மூலமாக பிள்ளைய பெக்க பெக்க வைக்கிறா. இவனும் ஒத்துக்கிறான், ஒத்து போகிறான் பாருங்க. கர்த்தர் சொன்ன அந்த சந்ததிக்கு பதிலாக இவன் ஒரு சந்ததியை தனக்காக ஏற்படுத்தி கொள்றான். அதிசயம் என்னன்னா, கர்த்தர் இவன் மூலமாக பிறந்த அந்த பிள்ளையும் நேசிக்கிறாரு, அவனுக்கும் இரக்கமாக இருக்கிறார், அவனையும் நேசிக்கிறாரு, ஆசீர்வதிக்கிறாரு. இவனை கொண்டும் இவனையும் கைவிட்டுறாம இவனையும் நடத்தி இவனையும் திருத்தி இவனையும் வழி கொண்டு வந்து இவனையும் ஆசீர்வதித்து நல்லா நடத்துறார். நான் சொல்றேன், கர்த்தர் அன்பாகவே இருக்கிறார். கர்த்தர் வந்து ஒரு மிஸ்டேக் பண்ணோன்னே சிலர் சொல்றது பார்த்தீங்கன்னா, கர்த்தரை பற்றி பிரசங்கம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா என்னமோ ஒரு தடியை வச்சுட்டு கலவனார் மேலே உட்காந்துட்டு இருக்கிற மாதிரியும், முதல் மிஸ்டேக் பண்ணோன்னா மடார்னு தலையில் தட்டி மண்டையை பொழந்துடுற மாதிரியும் கொன்னுடுற மாதிரியும், கையை எடுத்துருவார், கால் எடுத்துருவார், ஊதி போடுவார், அப்படி பண்ணிவிடுவார், இப்படி பண்ணிவிடுவாருன்னு இப்படி தான் சொல்கிறாங்க. கர்த்தர்னாலே சிலருக்கு பயமாக இருக்குது இந்த ஆளுங்க பண்ணுற ப பிரசங்கத்தினால. ஐயோ கர்த்தரா அப்படி பண்ணாராமே, இப்படி பண்ணாராமே, வெள்ளம் வந்து அடிச்சுட்டு போயிடுமாமே, சோதோம் கொமோரா வந்து தீப்பத்தி தீப்பத்தி எரிஞ்சிருமாக்குமே, அப்படி பண்ணிடுவாரா, இப்படி பண்ணி கர்த்தர் என்னமோ அங்கே உட்காந்துக்கிட்டு இது இப்படி பண்ணுறதுலலாம் என்னமோ வித்தை காட்டுற மாதிரி அங்கேருந்து இதெல்லாம் பண்ணிக்கிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாருன்ற மாதிரி பிரசங்கம் பண்ணி விட்டாங்க. அது கர்த்தருடைய மனசுல அப்படிலாம் கிடையவே கிடையாது. சில நேரத்தில் சில காரியங்கள் அப்படி நடக்கிறது, அப்படி செய்ய வேண்டியதாக கூட இருக்குது. சில நேரத்தில் கர்த்தரை நியாய தீர்ப்பு அனுப்ப வேண்டியதாக இருக்குது, சில காரியங்களை செய்ய வேண்டியதாக இருக்குது. ஆனால் அதை பண்ணுறதுல அவர் கொஞ்சம் கூட சந்தோஷம் கிடையாது அவருக்கு. எவ்வளோ காலம் காத்திருந்து தான் வெள்ளம் வந்தது. நோவா நூற்றி இருபது வருஷம் பிரசங்கம் பண்ணானா, நூற்றி இருபது வருஷம், ஒன்று ரெண்டு வருஷமா எல்லாம் சிரிக்கிறான், கேலி பண்ணுறான் அவனை. என்ன கட்டிட்டு இருக்கிறது, என்ன பேழை, என்ன கப்பலை பார்த்ததே கிடையாது இவங்க. என்ன இது, என்ன இது மிதக்குமா, இது வெள்ளம் வரப்போதா, எங்கே வரவே இல்லையே ஒன்றும் அப்படின்னு எல்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. எவனும் மழையை பார்த்தது கிடையாது, ஒன்றும் பார்த்தது கிடையாது, இவன் இதை கட்டிகிட்டு இருக்கிறான். கர்த்தர் வந்து பொறுமையாக காத்துட்டு இருக்கிறார் நூற்றி இருபது நூற்றி இருபது வருஷம். நீடிய சாந்தம்னா யாருக்குமே அந்த மாதிரி ஒரு சாந்தம் இருக்கவே முடியாது. கடைசியில் எல்லாமே அழிஞ்சு போயிடுன்ற ரிஸ்க் வரும்போது தான் நான் சொன்ன மாதிரி கால் எடுக்கிற நடவடிக்கிற மாதிரி தான் அங்கே நடந்தது, வேற ஒன்றும் கிடையாது.
தஞ்சை சிஎஸ்ஐ தூய பேதுரு ஆலயத்தில் போதகர் சாம்பி chelladurai பேசுகிறார். நாள் மார்ச் மாதம் முப்பது, முப்பத்தி ஒன்று மற்றும் ஏப்ரல் ஒன்று ஆகிய நாட்களில் தினமும் மாலை ஆறு முப்பது மணிக்கு. இடம் சிஎஸ்ஐ தூய பேதுரு ஆலயம், மானம்புச்சாவடி, தஞ்சாவூர் ஒன்று. மேலும் விவரங்களுக்கு கீழ்காணும் எண்களில் தொடர்பு கொள்க.
இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. நேசரின் ரத்தம் என் மேலே நெருங்காது சாத்தான். பாசமாய் சிலுவையில் பலியானார், பிசாசை வென்று விட்டார். பாசமாய் சிலுவையில் பலியானார், ரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. ரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் தேவனே ஒளியும் மீட்புமானா, யாருக்கு அஞ்சிடுவே? அவரே என் வாழ்வின் பெலனானா, யாருக்கு பயப்படுவே? அவரே என் வாழ்வின் பெலனானா, யாருக்கு பயப்படுவே? கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. ரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. இம்மட்டும் உதவின எபினேசரே, இனியும் காத்திடுவார். உலகிலே இருக்கும் அவனை விட என் தேவன் பெரியவரே. உலகிலே இருக்கும் அவனை விட என் தேவன் பெரியவரே. ரத்த கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது, எந்த தீங்கும் தீண்டாது. கோட்டைக்குள்ளே நான் நுழைந்து விட்டேன், இனி எதுவும் அணுகாது.